கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரம் சில பாதையை கண்மூடித்தனமா நம்ம பின்பற்றுவோம். அது எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னு கூட யோசிக்காம அதையே நம்ம பின்பற்றுவோம். பாதை அப்படின்னு நான் சொல்றது பழக்க வழக்கங்கள் இல்லைன்னா பல்வேறுபட்ட காரியங்களா இருக்கலாம். கண்மூடித்தனமா நம்ம பின்பற்றுறோமா இல்லைன்னா யோசிச்சு பின்பற்றுறோமா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 12:15. மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒரு முட்டாளுடைய பாதை அவனுக்கு புத்தி உள்ளதா தெரியும். ஆனா நம்ம அதை பின்பற்றுறதுக்கு முன்னாடி ஞானம் உள்ளவர்களுடைய பேச்சை கேட்கணும், இல்லைன்னா ஞானமா யோசிக்கணும். ஒரு கிராமம் இருந்தது. அது ரொம்ப உள்ள இருந்தது. அது ரொம்ப குக்கிராமமாக இருந்தது. பட்டணத்துலேருந்து ரொம்ப தூரத்தில் இருந்தது. அங்கே இருந்த ஒரு கழுதைக்கு ஒரு யோசனை, நம்ம ஏன் இந்த குக்கிராமத்துலேருந்து கஷ்டப்படணும், பட்டணத்துக்கு போகலாமே அப்படின்னு. அந்த பட்டணத்துக்கு போகணுன்னா ஒரு பெரிய காட்டை தாண்டி போகணும். அதனால இது என்ன பண்ணுச்சுன்னா அதோடைய பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சுது. என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடலாமேன்னு. சில நாட்கள் ஆன பிறகு தான் அங்கே இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிச்சு, கழுதை எப்படியோ பட்டணத்துக்கு போயிடுச்சு, அது தன்னுடைய நல்ல வாழ்க்கையை தேடி போயிடுச்சுன்னு. கொஞ்ச நாள் கழிச்சு அங்கே இருந்த நாய்களுக்கு ஒரு சிந்தனை, கழுதை போயிடுச்சு நம்மளும் போயிடலாமே அப்படின்னு. அதனால அந்த நாய்களும் அங்கேருந்து கிளம்பிச்சு. அதே பாதையில் மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி பட்டணத்துக்கு போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு மனிதர்களுக்கு ஒரு யோசனை, கழுதை போயிடுச்சு, நாய் போயிடுச்சு, நம்ம ஏன் பட்டணத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு. அதனால அந்த நாய்களுடைய கால் தடத்தை அப்படியே அந்த மனிதர்கள்லாம் பார்த்து பட்டணத்துக்கு போயிட்டாங்க. பல வருடங்கள் அங்கே வர்த்தகம் தொடங்க ஆரம்பிச்சது. சரி, இந்த கிராமத்துலேருந்து பட்டணத்துக்கு ஒரு சாலை அமைக்கலாமே அப்படின்னு அரசாங்க அதிகாரிகள் வந்தாங்க. அப்போ அந்த அதிகாரிகள் கேட்டாங்க, ஏன் இந்த கடினமான பாதையில் வரீங்க, இதை விட சின்ன பாதைகள், அதாவது எளிமையாக வரக்கூடிய பாதைகள் இருக்குதே அப்படின்னு கேட்டாங்க. அப்போது அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, இந்த பாதையை யார் அமைச்சாங்கன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு ஒரு கழுதை தான் அமைச்சது, அதை அமைச்சதுனால நாங்கள் அதையே தொடர்ந்து பின்பற்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த அதிகாரிகள் ஒரு எளிமையான ஒரு சாலையை அமைச்சு கொடுத்தாங்க, சீக்கிரமாக பட்டணத்துக்கு போகிற மாதிரி. நம்மளும் சில நேரம் இப்படி தான் பண்ணுறோம், முட்டாள்தனமாக கழுதைய மாதிரி இருக்கிற மனுஷங்களை பின்பற்றி அவங்க செய்கிறதையே செய்கிறோம். நம்ம சுயமாக யோசிக்கிறதே இல்லை. அதனால பல நாட்களை நம்ம இழந்துடுறோம், பல வாய்ப்புகளையும் நம்ம இழந்துடுறோம். நம்ம யாரை பின்பற்றோம் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.